Chennai R K நகர் தொகுதியில் உள்ள ஏஇ கோயில் தெருவில் நேற்று மாலை அதிமுக புரட்சி தலைவி அம்மா அணியின் சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. ஓபிஎஸ் அணியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான இ மதுசூதனன் கூட்டத்தில் பேசும்போது, இன்றைய தினம் மே தின விழாவை கொண்டாடுவதற்கு ஓபிஎஸ் அணிக்கு மட்டுமே அருகதை இருக்கிறது. சசிகலாவின் ஆணைப்படி எம்எல்ஏக்களுக்கு பணத்தை காட்டி மொத்தமாக கூவத்தூரில் சிறை வைத்திருந்தார்கள். ஆனால் இங்கே கூடியுள்ள மக்கள் வெள்ளத்தை பார்த்து எடப்பாடிகள் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றனர். தேர்தல் கமிஷனுக்கே லஞ்சம் அளித்த தினகரனை கட்சியின் துணை பொதுச் செயலாளர் என்பதா? மக்கள் விரோதி எடப்பாடி மூலமாகவும் அமைச்சர்கள் மூலமாகவும் ஆர் கே நகரில் பணம் பட்டுவாடா செய்துள்ளனர். ஆக புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும் உட்கார்ந்த இருக்கையில் அமர்ந்து கொண்டு மனநலம் பாதிக்கப்பட்டவர் போல செயல்படுகிறார் எடப்பாடி. எம்ஜிஆர் தொண்டர்களை நம்பித்தான் கட்சி தொடங்கினார். அந்த ஒன்றரை கோடி தொண்டர்கள் தற்போது ஓபிஎஸ் பின்னால் உள்ளனர். கோடிகளை நம்பியில்லாமல் கடைக்கோடி தொண்டனை மட்டும் நம்பியிருக்கிறார் ஓபிஎஸ் என மதுசூதனன் பேசினார். அதிமுகவின் இரு அணிகளுக்கும் இடையேயான இணைப்பு பேச்சுவார்த்தை சுமூகமாக போய்க் கொண்டிருக்கிறது என மாறி மாறி இரு தரப்பிலும் சொல்லி வந்தாலும் நீர் பூத்த நெருப்பு போல ஏதோ ஒன்று உள்ளே கனன்று கொண்டுதான் இருந்தது என்பதை மதுசூதனனின் இந்த பேச்சு நிரூபித்துள்ளது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.